வணங்க. இன்றைய அப்டேட் பாருங்கள். செம்பருத்தி பட்டு சேலை என்ன ரேஞ்சு தெரியுங்களா? ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் பட்டு சேலை பட்டாசாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். இதில் என்ன மாதிரி பார்ட்ரு, முந்தானி எல்லாம் சூப்பராக இருக்கும். உடலில் பாருங்கள், அவ்வளோ டிசைன்ஸு. இந்த கலர் மட்டும் பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கா? நச்சுன்னு இருக்கா? அழகாக இருக்கா? Black border, grey, ash colour. இது பாருங்கள், ப்ரௌனுக்கு நேவி ப்ளூ கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பாருங்கள், க்ரீன் கலர் என்னமா இருக்குது பாருங்கள். ரேட்டு ஜஸ்ட்டு 350 மட்டும்தான். அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா அதுலேயும் ஆஃபர் கொடுக்குறேன் நான் உங்களுக்காக. நல்லா பாருங்கள், 350 only, only 350. 350 ரூபாய்க்கு இந்த மாதிரி சேலை, செம்பருத்தி பட்டு. அழகாக பாருங்கள், டபுள் ஷேடில் சைனிங் கலர் என்ன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்கா? பாருங்கள், என்ன கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்ன கலர் ரேஞ்சு, தக தகன்னு ஜொலிக்கும். உங்களுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம சந்திராவில் மட்டும் தீபாவளி 2025க்காக வந்திருக்கா. பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கும். என்ன கலர் வேணும் உங்களுக்கு? இதில் பார்த்துக்கோங்க, வச்சுக்கோங்க. என்ன கலர் பார்த்தீங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேற்று ஒரு கஸ்டமர் கேட்டிங்கல்ல, இன்றைக்கி நீங்கள் புதுசாக ஏன் விலை ஜாஸ்தியிலேயே பண்ணுறீங்க, 500 ரூவா, 600 ரூவாயில் 400 ரூவாய்க்கு கீழே இல்லையான்னு கேட்டிங்கல்ல, வச்சுக்கோங்க. எவ்வளோ சேலை வேணும் உங்களுக்கு? Only 350, 350, 350, 350, 350 ரூபா. பாருங்கள், என்ன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? செம்பருத்தி பட்டு கலர் பாருங்கள், ஒன்று ஒன்று எப்படி இருக்குன்ட்டு. அழகாக இருக்கா? பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கே முதல்ல நீங்கள் படபடன்னு ஆர்டர் கொடுங்க, பார்க்கலாம் எப்படி. முந்தானியும் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன், முந்தானி எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுதான் முந்தானி, பார்த்தீங்களா? டசல் ஒர்க் போட்டுக்கலாம். டசல் ஒர்க்குக்காக இந்த மாதிரி நாங்கள் குச்சி போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வித் பார்ட்ரு saree ஃபுல்லாக ஆல் ஓவர் தான், ஃபுல்லி ஆல் ஓவர். எப்படி இருக்குது சாரி? நச்சுன்னு இருக்கா? அழகாக இருக்கா? பார்த்துக்கோங்க. வேற இந்த கலருக்கு இந்த மாதிரி முந்தானி, இந்த கலருக்கு எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக முந்தானி கொடுத்துருக்கோம் நாங்கள். ஒரே மாதிரி அப்புறம் என்கிட்ட ஒரே மாதிரி saree இருக்குன்னு சொல்லிடக்கூடாது இல்லையா? பார்த்துக்கோங்க, இந்த முந்தானி அழகாக இருக்கா? எப்படி இருக்கு? ப்ளவுஸும் அதே, ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டு. நச்சுன்னு இருக்குல்ல? வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த கலரும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதோட முந்தானி பாருங்கள், இதுக்கு வேறு விதமாக. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட்டாக பார்டர் கலரில் வித்தியாசமாக கொடுத்துருக்குமா? Only 350, just 350 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க இப்போவே.
கம்மி ஸ்டாக்கு தான் இருக்குது. ஏன்னா தீபாவளி சீசனு. இங்கே நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களே நிறைய அள்ளிக்கிறாங்க. இன்றைக்கி இதுதான் லான்ச் பண்ணோம். லான்ச் பண்ணதுமே கடையில் ஒரு கல்யாண கஸ்டமர்ஸ் வந்து 60 சேலை எடுத்துக்கிட்டாங்க. இதில் பாருங்கள், என்ன மாதிரி சேரீஸ் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு தேவைன்னா நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான சான்ஸு. ரேட்டு only 350 மட்டும்தான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்மக்கிட்ட எது எடுத்தீங்கனாலுமே ஹார்டாக எந்த ரகமுமே இருக்காதுங்க. எல்லாம் ஃபுல்லி சாஃப்ட்டு. அது இல்லாமல் ஆஃபீஸ் யூஸ் போகிறவங்களுக்கு, டீச்சர்ஸு எல்லாருக்குமே இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேர்வையே தெரியாது. அந்த அளவுக்கான சாஃப்ட்டு பட்டு மாதிரி இருக்குங்க. ஜஸ்ட்டு 350. இந்த பாருங்கள், செம்பருத்தி பட்டு சேலை அந்த மாதிரி. ஓகே, நாளைக்கு மீட் பண்ணுறேன். பாய்.